புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை மாவட்ட செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆகியோரின் ஆதரவோடு கருணாநிதி திமுகவில் இருந்து நீக்கியது போன்று ஐயா OPS அவர்களையும் கழகத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கினார் என்பது வரலாறு. தன்னை கருணாநிதி சூழ்ச்சி செய்து திமுகவில் இருந்து நீக்கியது போல இனி யாருக்கும் இது போன்று நடக்கக்கூடாது என்பதற்காக AIADMK எனும் மாபெரும் இயக்கத்தை தொடங்கி கடைக்கோடி தொண்டன்தான் தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு விதியை கொண்டு வந்தார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வகுத்து கொடுத்த விதிகளை எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் பாதுகாத்தார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அம்மா மறைவிற்கு பிறகு ஏற்பட்ட சில அரசியல் மாற்றங்கள் காரணமாக நிரந்தர பொதுச் செயலாளர் பதவி அம்மா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இரட்டை தலைமை சரியாக நகர்ந்து கொண்டிருந்த சமயத்தில்தான் ஒற்றை தலையாக இருக்க வேண்டும் என்கிற பேராசையால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்த சட்டத்திட்ட விதிகளுக்கும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு வழங்கப்பட்ட பதவிக்கும் எடப்பாடி எதிராக செயல்பட்டார். ஐயா OPS அவர்களை நீக்கிய இடத்திலேயே நாளை மற்றொரு பொதுக்குழுவை கூட்டுவதற்கு எடப்பாடி திட்டமிட்டுள்ளார். எடப்பாடியின் தலைமையை யாராவது கேள்வி எழுப்பும் போது அவர்களை வாயடைக்கச் செய்வதற்கு கையில் எடுக்கும் ஆயுதம் பொன், பொருள், பணம். கழக வரலாற்றில் இல்லாத அளவிற்கு படு தோல்வியை சந்தித்ததில் இருந்து கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் சோர்வடைந்து கழகம் எப்போது இணையும், எப்போது ஆட்சியை பிடிக்கலாம் என்ற வருத்தத்தில் இருக்கிறார்கள். இதை கண்டறிந்த எடப்பாடி கள ஆய்வு என்ற பெயரில் ஒரு கலவர ஆய்வை நடத்தி முடித்திருக்கிறார். இது சரியாக அமையாததால் அடுத்ததாக பொதுக்குழுவை கூட்டி பொன், பொருள், பணம் வழங்கும் பட்சத்தில் தலைமையை தக்க வைத்துக் கொள்ளலாம் என எடப்பாடி திட்டமிட்டிருக்கிறார். 2500 பொதுக்குழு உறுப்பினர்களின் வாயை அடைக்க நினைக்கும் எடப்பாடிக்கு இது பொதுக்குழுவா அல்லது பொன்குழுவா என்ற கேள்வியை தொண்டர்கள் எழுப்புகிறார்கள். எடப்பாடி கூட்டிய அனைத்து பொதுக்குழுவும் போலி பொதுக்குழு என்று தேர்தல் ஆணையம் தீர்ப்பு வழங்கும் பட்சத்தில் அன்றைக்குதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் கனவு நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் கழக தொண்டர்கள் பயணம் செய்கின்றனர்.